Good evening ma'am. Ma'am, நான் உங்ககிட்ட எவ்வளோ வாட்டி பேசணும்னு ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக நான் ரேக்கி லெவல் 1 வந்து உங்ககிட்ட முடிச்சிருக்கேன். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் ரேக்கி ஃபாலோ அப்பில் வந்து பேசணும்னு ட்ரை பண்ணேன். பட் எனக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களோடது மோஸ்ட்லி நிறைய இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது மேம். ஒரு போன இயர் நினைக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு 3 மினிட்ஸ் அந்த மணி ஃப்ளோ ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி ரிசீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தீங்க. நான் வந்து ஒரு 1.5 மினிட்ஸ், ஒரு 2 மினிட்ஸ் பார்த்துருப்பேன், அவ்வளோதான். 3 மினிட்ஸ் கூட பார்க்கல. பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஐயோ பார்க்க சொன்னாங்களே அப்படின்னு பார்த்தேன். அப்போது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் என்னோடய சன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, ஆக்சுவலாக அன்றைக்கி நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். என் பையன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி 25,000 வந்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் வீட்டுக்கு வரச்சு என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி அம்மா வீட்டுக்கு வந்து என்கிட்ட 25,000 கொடுத்துட்டு போனான். ஸோ அந்த மணி ஃப்ளோ வீடியோவும் எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. தென் பாபா மெசேஜும் எனக்கு நிறையா நல்லா எனக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். தென் போன ஆகஸ்டில் வந்து நீங்கள் 8 வரா மாதிரி டேட் வந்தது, 26/8/2024. ஸோ 888 இன்ஃபினிட்டிவ் போட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் வந்து மணி எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து 5 lakhs எழுதியிருந்தேன். அடிக்கடி பார்க்க சொல்லியிருந்தீங்க. பட் ரொம்ப அடிக்கடி பார்க்கல, நான் நடுவில் பார்த்தேன். தென் நான் மறந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் எடுத்து பார்த்தா நான் நினச்ச அந்த 5 lakh வந்து அதில் எழுதியிருந்தது வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஆகஸ்டில் எழுதினது எனக்கு 2025 பிப்ரவரியில் கிடச்சிது மேம். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உங்கள்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் பண்ண முடியல. ஸோ நான் வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கேன் ma'am. Thank you so much ma'am. உங்களை பார்த்தாலும் சரி, உங்கள் குரல் கேட்டாலும் எனக்கு சரியான vibe ma'am, positive vibe. Thank you so much ma'am.